வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அறுபது வயதிற்கு மேற்பட்டக்கூடிய நபர்கள் தங்களுடைய நரம்புகளை பலம் பெற வைத்துக் கொள்வதற்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை வந்து கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நாம் எப்போதுமே நமது இதயம், நுரையீரல், செரிமான மண்டலம், சுவாச மண்டலம் மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலம் ஆகியவை அன்றாடம் சரியாக செயல்படுகிறதா அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிறதுக்கும் அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தீர்க்கிறதுக்கும் நடவடிக்கை எடுக்க முயற்சிக்கிறோம். ஆனால் நம்ம அதிகம் கண்டுகொள்ளாமல் புறக்கணிக்கிறது நம்மளுடைய நர்வ் சிஸ்டம், அதாவது நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை தான் நம்ம கண்டுகொள்ளாமல் புறக்கணிக்கிறோம். நமது உடலினுடைய இயல்பான செயல்பாட்டினுடைய ஒருங்கிணைந்த ஒரு முக்கிய பகுதியாக நரம்பு மண்டலம் வந்து இருக்குது. நரம்பு மண்டலம் தான் நமது நரம்பு முனைகளிலிருந்து மூளைகளுக்கு செய்திகளை அனுப்புது. நரம்புகள் தான் ஒருவரது உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கும் புரிந்து கொள்வதற்கும் உதவிகரமாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்க வேண்டும் அப்படின்னா அன்றாடம் தவறாமல் உடற்பயிற்சிகளை செய்வது முக்கியம். அத்துடன் நரம்பு மண்டலத்தை வலுவாக வைத்துக் கொள்ளக்கூடிய அன்றாட குறிப்பிட்ட உணவுகளில் சில குறிப்பிட்ட ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். அந்த உணவுகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரிவாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ அந்த வகையில் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் நரம்புகளை பலம் பெற வைத்துக் கொள்வதற்கு விதைகள் மற்றும் நட்ஸை தொடர்ந்து தங்களுடைய உணவுகளில் தினமும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொள்ளலாம். வால்நட்ஸ், பாதாம், ஆளி விதைகள் போன்றவை அத்தியாவசியமான கொழுப்பமிலங்களை கொண்டிருக்கின்றன. இந்த கொழுப்பமிலங்கள் தான் ஆரோக்கியமான சருமம், நரம்புகள் மற்றும் உயிரணு சவ்வுகளை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்குது. அதோடு விதைகள் மற்றும் நட்ஸில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் மற்றும் புரோட்டீன் போன்றவை இதெல்லாமே அதிகமாக நிறைந்திருக்கு. குறிப்பாக இது நமக்கு உடலுக்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை வழங்குது. அதிலும் விதைகள் மற்றும் நட்ஸில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிஸ்தா பருப்பு இருக்குங்க இல்லையா? ஸோ அந்த பிஸ்தா பருப்பில் விட்டமின் பி என்னும் தயாமின் சத்து வளமான அளவில் இருக்குது. அதையுமே நீங்கள் கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துக்கோங்க. அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த விதைகள் மற்றும் நட்ஸ் எடுத்துக்கொள்ளும் போது அது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. எந்த விதமான நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகள் எதுவுமே, நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் வந்து ஓட்ஸ் தங்களுடைய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகளை வந்து பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். இப்போ ஓட்ஸ்லையுமே விட்டமின் பி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்குது. கூடுதலாக ஓட்ஸில் வந்து புரோட்டீன், மெக்னீசியம், இரும்பு சத்து, ஜிங்க் இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களும் அதிகம் இருக்குது. இந்த சத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகளை வந்து அமைதியடைய செஞ்சு நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய வச்சு அந்த நரம்புகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உங்களுக்கு இந்த ஓட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வகிக்குங்க. அதனால் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் தினந்தோறும் ஓட்ஸை வந்து தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ஓட்ஸ் சாப்பிடும்போது ஒரு சில பழங்கள், குறிப்பாக ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த வாழைப்பழங்கள்லாம் ஓட்ஸோட கலந்து சாப்பிட்டீங்கன்னா அது அந்த அறுபது வயதுலையுமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் தான். அதனால் இந்த நரம்புகளை அறுபது வயதுலையும் பலம் பெற வைக்கிறதுக்கு ஓட்ஸ் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக அறுபது வயதிற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய நபர்களும் வந்து கடல் உணவுகள், சீ ஃபுட்ஸ் எல்லாம் அளவாக சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த அறுபது வயதிலுமே அவங்களுடைய நரம்புகள் வந்து வலிமையாக இருக்கும், உடலும் வலிமை பெறும்.
பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு செரிமான மண்டலம் வந்து கொஞ்சம் வலு விழுந்திருக்கும், அதனால் அவங்க நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது, அதுவும் இந்த மீனெல்லாம் அதிகமாக சாப்பிடக்கூடாது சொல்லுவாங்க. அது அப்படி கிடையாது, அளவாக சாப்பிட்லாம். எண்ணெய் வந்து அளவாக பயன்படுத்தி சாப்பிட்றோம் அப்படின்னாலே கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் நம்மளுடைய நரம்புகளையும் உடலையும் கடல் உணவுகள் வந்து வலுப்படுத்தும். ஏன்னா நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமான சத்து எதுன்னு கேட்டிங்கன்னா விட்டமின் பி டுவெல் தான். ஸோ இந்த விட்டமின் பி டுவெல் வந்து மூளையினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியமானது. ஏன்னா அது மூளையில் இருக்கக்கூடிய நரம்புகளை வந்து வலிமைப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய வச்சு மூளையை சுறுசுறுப்பாக வைக்கும். அந்த அறுபது வயதிலுமே மறதியை வந்து ஓரளவுக்கு கட்டுப்படுத்துறதுக்கெல்லாம் நமக்கு மீன்கள் வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் டென்ஷன், அந்த மன இறுக்கத்தை வந்து தடுக்கிறதுக்கும் ஸ்ட்ரெஸ் டென்ஷனை வந்து குணப்படுத்துறதுக்குமே முக்கியமான சத்து இந்த விட்டமின் பி டுவெல் தான். அப்போ இந்த விட்டமின் பி டுவெல் குறைபாடு உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகும்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும், நரம்பு சேதமெல்லாம் ஒன்று உங்களுக்கு ஒன்று உண்டாகும். ஸோ இதை வந்து நீங்கள் விட்டமின் பி டுவெல்ல பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னா கடல் உணவுகளாக இருக்கக்கூடிய மீன்களை எடுத்துக்கலாம். இப்போ ஒமேகா த்ரீ கொழுப்பமிலம் இருந்திருக்கக்கூடிய மீன்கள், விட்டமின் பி டுவெல் இருக்கக்கூடிய மீன்கள், இது எல்லாமே அடிக்கடி நீங்கள் சாப்பிடுவதன் மூலமாக நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை முன்னாடியே வராமல் உங்களால் தடுக்க முடியும். முன்னாடியே நீங்கள் தடுத்து ஆரோக்கியமாக வாழ முடியும். ஸோ அதுக்காக தான் விதைகள் மற்றும் நட்ஸோட பார்த்தீங்கன்னா நீங்கள் மீன்களை கூட உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இறைச்சி வகைகள் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு தடவை சேர்த்துக்கொள்ளும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய நரம்புகள் வந்து அறுபது வயதிலுமே வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். இறைச்சிகளில் விட்டமின் பி டுவெல் வந்து அதிக அளவில் இருக்குது. இறைச்சிகள் வந்து நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு எப்போதுமே அவசியமான ஒன்றுங்க. எனவே உங்களுடைய டயட்டில் நீங்கள் வந்து சிக்கன், ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி, கோழி இறைச்சி, இந்த மாதிரி அதாவது சிக்கன் இருக்குங்க இல்லையா, ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை அப்பப்போ நீங்கள் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். இதனால் விட்டமின் பி டுவெல் இல்லாமல் இதர விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையுமே உங்களுடைய உடலுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்போ இந்த வாரம் சிக்கன் சாப்பிட்றீங்க அப்படின்னா அடுத்த வாரம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா மட்டன் சாப்பிட்லாம். அதுக்கடுத்த வாரம் வந்து நீங்கள் பீஃப் சாப்பிட்லாம். அதுக்கடுத்த வாரம் வந்து பன்றி இறைச்சி சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட டயட்டில் வாரத்தில் ஒரு இறைச்சியை வந்து ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு அனைத்து நரம்புகளுக்கு வலுப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்களுமே கிடைக்க ஆரம்பிக்கும். புற நரம்புகள் வலு குறைவு தடுக்கப்பட்டு நரம்பு மண்டலமே உங்களுக்கு வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் வந்து முழு தானியங்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஸோ அது அவங்களுக்கு வந்து தினமும் அந்த முழு தானியங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அறுபது வயதிலுமே நரம்புகளை வந்து வலுப்படுத்தும். முழு தானியங்களான பார்லி, அதாவது வார் கோதுமைன்னு சொல்லுவாங்க, அதான் பார்லி, கைக்குத்தல் அரிசி, ஓட்ஸு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துக்கொள்ளலாம். இதில் விட்டமின் பி அதிகம் இருக்குது. விட்டமின் பி ஏற்கனவே நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமானதை நம்ம பார்த்தோம். ஸோ அதனால் நீங்கள் குழந்தைகள், இளைஞர்கள், முதியவர்கள் என அனைவருமே விதைகள் மற்றும் நட்ஸோட பார்த்தீங்கன்னா இந்த முழு தானியங்கள் எடுத்துக்கிறது இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதாவது வந்து குயினோவா, பழுப்பரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை தினந்தோறும் உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கீங்கன்னா நரம்புகளுக்கு கிடைக்க வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். அந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீக்கப்பட்டு நரம்புகள் வந்து உங்களுக்கு வலுப்பெற ஆரம்பிக்கும். பால் மற்றும் பால் பொருட்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய நரம்புகள் வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். அறுபது வயதிலுமே நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மற்றொரு முக்கியமான சத்து எதுன்னு கேட்டீங்கன்னா அது வந்து பொட்டாசியம். ஸோ இப்படிப்பட்ட பொட்டாசியம் வந்து பால் பொருட்கள் அதிகமாக இருக்குது. பால், தயிர், மோர் போன்றவற்றில் கால்சியம் மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் சத்தும் அதிகம் நிறைந்திருக்கின்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பொட்டாசியம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த பால் பொருட்களை வந்து எடுத்துக்கோங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த இறைச்சி, பச்சை இலை காய்கறிகள், மீன் போன்றவற்றை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போதும் அந்த அறுபது வயதிலுமே உங்களுடைய நரம்புகளை வந்து நீங்கள் வலுப்பெற வைத்துக் கொள்ளலாம்.
அறுபது வயதிற்கு மேற்பட்டக்கூடிய நபர்கள் வந்து தினந்தோறும் தங்களுடைய உணவுகளில் வந்து பழங்களை எடுத்துக்கொள்ளும் போது ஆரோக்கியமாக அவங்களுடைய நரம்புகளை வந்து வலுப்பெற வைத்துக் கொள்ளலாம். அப்போ வயதானவர்கள் வந்து தினமும் ஏதாவது ஒரு பழங்களை தங்களுடைய உணவுகளில் டயட்டில் வந்து சேர்த்துக்கிட்டே ஆகணும். அந்த உணவுகளில் பழங்கள் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த பழங்கள் வந்து உங்களுடைய உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம், உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலுமே அறுபது வயதிற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் வந்து பழங்களை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது அந்த அறுபது வயதிலுமே நரம்புகளை பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த அத்திப்பழம், அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதுளம் பழம், நெல்லிக்காய் இதெல்லாமே அவங்க எடுத்துக்கொள்ளும் போது அத்திப்பழமெல்லாம் குறிப்பாக நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா உங்களுடைய நரம்புகள் வந்து பலம் பெற வை பலம் பெறுவது உறுதி அப்படின்னு சொல்லலாம். அதனால் அறுபது வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் வந்து அத்திப்பழம் அத்திப்பழத்தை வந்து சாப்பிட முடியல அந்த கூழ்ம நிலையிலாவது எடுத்துக்கோங்க, ஜூஸ் ஆகும் எடுத்துக்கோங்க. பெரும்பாலும் வந்து பழங்களை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுடைய புற நரம்புகள் வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். பழங்களை வந்து நீங்கள் சாப்பிட முடியலன்னா ஜூஸாக எடுத்துக்கிற பட்சத்தில் வந்து சர்க்கரை சேர்க்காம அதனுடைய இயற்கை இனிப்பை அப்படியே நீங்கள் வந்து எடுத்துக்க ஆரம்பிங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்தத்தில் வந்து அந்த அறுபது வயதுலுமே சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்காமல் நரம்புகள் வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். ஸோ பழங்கள் அந்த மாதிரி கூழ்ம நிலையில் கூட எடுத்துக்கோங்க. ஜூஸாக சாப்பிட்றதை தவிர்த்துட்டு நீங்கள் அந்த திண்ம நிலைக்கும் அந்த லிக்யூட் நிலைக்கும் இருக்கக்கூடிய இடையில அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான கூழ்ம நிலையில கூட அந்த பழங்களை எடுத்துக்க ஆரம்பிங்க. பழங்கள் போலவே வந்து அறுபது வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் வந்து கீரைகள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய நரம்புகளை வந்து வலுப்பெற வைத்துக் கொள்ளலாம். நரம்புகள் பலம் பெறுவதற்கு கீரைகள் வந்து நல்ல பலன் அளிக்கும். பொதுவாக பொன்னாங்கண்ணி கீரை மற்றும் மணத்தக்காளி கீரையெல்லாம் சாப்பிடும்போது நரம்புகளை வந்து பலப்படுத்திக் கொள்ளலாம். அப்போ தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஏதாவது ஒரு கீரைகளை மாற்றி மாற்றி அவங்க சாப்பிடும்போது நரம்புகள் வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். இப்போ இந்த வாரம் முருங்கைக்கீரை சாப்பிட்றாங்கன்னா அடுத்த வாரம் வந்து மணத்தக்காளி கீரை, அடுத்த வாரம் வந்து புதினா கீரை, வெந்தயக்கீரை, முடக்கத்தான் கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா சுழற்சி அடிப்படையில் அவங்க எடுத்துகிட்டே இருக்கும்போது அவங்களுடைய நரம்புகள் வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகளை அவங்களுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்ளணும். காலை மாலை காய்கறி வடி சாறு, வெஜிடபிள் சூப்பெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அறுபதுலேருந்து நரம்புகள் வந்து வலுப்பெறும். ஸோ இந்த உணவுகளோடு சேர்த்து லவங்கப்பட்டை, பூசணி விதைகள், வால்நட்டு, ஃப்ரக்கோலி, சர்க்கரை வள்ளி கிழங்கு, தேங்காய், ப்ளூபெர்ரி பழம், அவகேடோ பழம், அதாவது வெண்ணெய் பழம்னு சொல்லுவோம், ஆணை கொய்யா அப்படின்னு அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. இதெல்லாம் அவங்க தொடர்ந்து உணவுகளை சேர்த்துக்கிறாங்க அப்படின்னா புற நரம்புகள் வலு குறைவது அவங்களுக்கு வந்து தடுக்கப்பட்டு தடுக்கப்படும். நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய இந்த நடுக்கம், சோர்வு, களைப்பு, தலைவலி, நிலை தடுமாற்றம், கால் மற்றும் கைகளில் இருக்கக்கூடிய நரம்புகள் இழுக்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு வந்து குறைய குறைய ஆரம்பிக்கும். அதாவது பார்த்திங்கன்னா அந்த விட்டமின் பி டுவெல் குறைவால் ஏற்படக்கூடிய புற நரம்புகள் வலு குறைவு தடுக்கப்பட்டு நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு விதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனை இல்லாமல் அவங்க ஆரோக்கியமாக வாழ ஆரம்பிப்பாங்க. ஸோ அறுபது வயதிலுமே நரம்புகளை வலுப்பெற வைத்துக் கொள்வதற்கு இந்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.